என்னுடைய பெயர் என்ஜினியர் மோகன்ராஜ். நான் இந்த இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பில்ட் எக்ஸ்போனுடைய ஆர்கனைசராக இருக்கேன். எங்களுடைய association வந்து Tirupur district civil engineers association, Tirupur மாவட்ட பொறியாளர் சங்கம். ஓகேங்களா? இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த தடவை ஒரு எக்ஸ்போ இன்டீரியர் எக்ஸ்டீரியர் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு எக்ஸ்போ நடத்துறதுக்கு முடிவு பண்ணி, அது வருகிற ஜூலை 7, 8, 9, 10 ஆகிய தேதிகளில் காங்கேயம் ரோட்டில் உள்ள காயத்ரி மஹாலில் நல்லா ஒரு சிறப்பாக நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு build expo interior exterior வந்து இங்கே திருப்பூரில் பொதுமக்களுக்கும், வீடு கட்ட போகிறவங்களுக்கும், வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கும், வீடு கட்டி முடித்தவங்களுக்கும் இது எல்லாத்துக்கும் பயன்பாடாக இருக்கும். ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு ஐடியா வச்சுருக்காங்கன்னா, சரி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறக்கும் இந்த எக்ஸ்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் நமக்கு என்னென்ன பொருளை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கும். முடித்தவங்களுக்கும் கூட நம்ம ஆட்டோமேஷன் பண்ணாம விட்டுட்டோம், இனி பண்ணலாமான்னா அதுக்கும் உள்ளே வந்து ஐடியாஸ் கிடைக்கும். கட்டி முடித்தவங்களும் கூட இதுக்குள்ளே வந்தால் அந்த எக்ஸ்போவில் அவங்களுக்கு அவங்க மேலும் அந்த அவங்க வீட்டை டெக்கரேட் பண்ணுறக்கும், அலங்காரம் பண்ணுறக்கும், அட்வான்ஸ்டாக டிஜிட்டலைஸ்டு பண்ணுறக்கும் ஆன ஏற்பாடுகள் இந்த எக்ஸ்போவில் மேக்சிமம் அதுக்கு தகுந்த வெண்டர்ஸாக இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸ்டாலுங்கிறது வந்து நம்ம திருப்பூர்லேயே இது வந்து இன்டீரியர் எக்ஸ்போ முதல் முறையாக கொஞ்சம் நல்லா நீட்டாக ஒரு கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிறது மெயின் நோக்கமே வந்து மக்களுக்கும் பயன்படணும் அப்படிங்கிறது இதனுடைய மெயின் நோக்கம். ஜிப்சம் பிளாஸ்டிங்னு ஒரு மெட்டீரியல் ஆல்ரெடி இருந்துகிட்ருக்கு. அதை கொஞ்சம் ரொம்ப ஒரு இன்னோவேட்டிவாக கொண்டு வரலாம். கொண்டு வந்தோம்னா மக்களுக்கு வந்து உள்ளே பட்டி பார்க்குற செலவு மிச்சமாகும். அதே சமயத்தில் இந்த மாதிரி எக்ஸ்போக்குள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது எல்லாமே எங்கே கிடைக்குது, எங்கே என்ன ரேட்டு கிடைக்கும், எங்கே கிடைக்கும், இது எல்லாமே ஈஸியாக அவங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேட் ஆட்டோமேஷனு, இப்போ வந்து வீடியோ டோர் ஃபோனெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேட்டு முன்னாடி ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவங்க வீட்டுக்குள்ளேருந்து அவங்க ஃபேஸை பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், வேணுமா வேண்டாமா கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் மிக சேஃப்டியான ஒன்று. வீடு கட்ட போகிறவங்க, கட்டிகிட்டு இருக்கிறவங்க, கட்டி முடித்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுமக்கள் வந்தாங்கனாலும் அவங்கள வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு உள்ள நடந்துகிட்ருக்கு. தாராளமாக எல்லோரும் வரலாம். ஏசி பண்ணியிருக்கோம், எல்லாம் சௌகரியமாக பண்ணி கொடுத்துருக்கோம். 90 stall இருக்குது, 90 stall இருக்குது.
இன்னொரு 4-5 stall பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 100 stall பக்கம் வந்துடும்.
ஆமாம், 90 ஊர்லேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா பெங்களூர், மகாராஷ்டிரா, அப்புறம் நம்ம கோயம்புத்தூர், சென்னை, ஈரோடு, சேலம் எல்லா பக்கம்லேருந்து வர்றாங்க.
10 மணி.
10 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் இருக்குது. அனுமதி இலவசம், எந்த வித இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கான மேஜிக் ஷோ பண்ணுறோம், மிமிக்ரி பண்ணுறோம், பெரியவங்களுக்கான லக்கி ட்ரா குலுக்கல் முறையில் பண்ணுறோம். தினமும் நடக்கும். அதில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு நல்ல கவர்ச்சிகரமான, அதாவது உபயோகமான பொருட்கள் பரிசளிக்கப்படும்.
பரிசு. அது மட்டும் இல்லாமல் சிக்கனமாக வீடு கட்டுறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குங்க.
2-3 பேங்கர்ஸ் வந்து ஒரு stall போட்டிருக்காங்க, அவங்ககிட்ட அவங்க அப்ரோச் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுபோக உள்ள எங்களுடைய association மெம்பர்ஸ் எல்லோரும் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஆலோசனை வேணும்னாலும் அங்கே முன்னாடியே ஃபஸ்ட்டில் ஒரு பெரிய ஸ்டாலில் மெம்பர்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்கு தேவையான அறிவுரைகள் வழங்குவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
Sivasubramanian
Sivasubramaniam, engineer Sivasubramaniam, 9443746689.
President.
Tirupur district civil engineers association president அவருங்க.
president.
அடுத்தது build expo chairman
78718 78718 31234.
engineer Senthilkumar, 7871831234 Senthilkumar. அதுபோக இன்ஜினியர் துளசி திருமலைசாமி, அவருடைய நம்பர் 9942420456.
உங்கள் பேர் போடுங்க.
Kangeyam road, Velan hotel opposite Gayathri மஹால்ங்கிறது வந்து யாரை கேட்டாலும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான். வருகிற ஜூலை 7, 8, 9, 10 ஆகிய தேதிகளில் காங்கேயம் ரோடு காயத்ரி மஹாலில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் buildexpo நடைபெற உள்ளது. அங்கு வரும் அனைவரையும் எங்களது tirupur டிஸ்ட்ரிக்ட் சிவில் engineers association சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.